Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.
நல்ல ஒரு ஐயராத்து பையன் மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் தான் ஸ்ரீகாந்த். ரோஜா கூட்டத்துலேருந்து அவர் வந்து ட்ரக் யூஸுக்கு வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அவர் மேலே ரெண்டு செக்ஷனில் போடுறாங்க, இன்னொரு வில்லன் நடிகரை வந்து தேடுறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸ்ரீகாந்த் வந்து அப்பாவி அப்படின்னு சொல்கிறாரு சீமான். விஜய் ஆண்டனி சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, போதை பழக்கம் வந்து திரையுலகில் வந்து ரொம்ப காமன் அப்படின்னு சொல்கிறார். தமிழ் திரையுலகோட ரெண்டு ஜாம்பவான்கள் வந்து தமிழ் திரையுலகில் போதை பழக்கம் இருக்குது, அதில் மாட்டின ஸ்ரீகாந்த் வந்து அப்பாவின்னு சொல்கிறார். இது எப்படி நியாயம்னே தெரியல. ஸ்ரீகாந்த் பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணதில் பெட்டரான பர்சன். நமிதா, த்ரிஷா இவங்கெல்லாம் கூட வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த போதைப் பொருளோட லிங்க்ல இருக்காங்களா அப்படின்றது வந்து இப்போ போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி. அப்படி ஒரு நாள் தண்ணி அடிக்கும்போது ஃபுல் போதையாகி இவர் மட்டையாகி விழுறாரு ஸ்ரீகாந்த். அப்போது என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, எனக்கு இந்த போதை இறங்கிறதுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு இவர் வந்து பிரசாத் கிட்ட கேட்குறாரு. பிரசாத் வந்து ஒரு மருந்து கொடுக்குறாரு. அது வந்து கொக்கைன்.
போதை இறங்குறதுக்கு எப்படி அது இதாகும்?
அதை வச்சு உறிஞ்சினோடனே இவர் ராஜ போதைக்கு போயிட்டார் ஸ்ரீகாந்த். மறுநாள் காலையில் ஏஞ்ச உடனே, நேற்று கொடுத்த மருந்து நல்லா இருந்தது, அந்த மருந்து திரும்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தார். பார்ட்டி வச்சு டான்ஸ் ஆடும்போது ஒரு தகராறு வருது. அந்த தகராறில் வந்து பிரசாத் டீம் வந்து ஒரு முன்னாள் ஏடிஎஸ்பி பையனை அடிக்குது. அவன் பயங்கரமாக காயப்பட்ட உடனே சண்டை பார்லேயே நடக்குது. பாரையே அடித்து உடைக்கிறாங்க இவங்க. அப்போ ஃபஸ்ட்டு பிரசாத்தை தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் ஏடிஎம்கே ஐடிவின்றனால தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு அவரோட கான்டாக்ட் எல்லாத்தையும் இது பண்ணி பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் எல்லாரும் வராங்க. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக அது வரும். எப்படி கேரளாவில் வந்து ஹேமா கமிட்டின்னு ஒன்று வந்தப்போ நடிகர் நடிகைகள் எல்லாரையும் செக்ஸில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்றத வந்து ஒரு பெரிய ராக்கெட்டாக எக்ஸ்போஸ் ஆச்சு. அந்த மாதிரி இந்த பிரசாத்து ஸ்ரீகாந்த் இந்த நெக்ஸஸ் எப்படின்றது தான் இப்போது புலனாய்வு நெக்ஸஸ் கனெக்ட் கனெக்ஷன்.
நெக்ஸஸ் ஏன் எப்படி நெக்ஸஸ்னா இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க.
இந்த இந்த விஷயத்துல இப்போ அரசியல் பின்புலம் வரும்னு நினைக்கிறீங்களா?
இதுவாக கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த பிரசாத் வந்து ஏடிஎம்கேல இருந்தவர். அவர் வந்து அதிமுகவுடைய விஐபி பசங்க இருக்காங்க இல்லையா, எல்லாரோடையும் தொடர்பில் இருந்தார். இப்போ இவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுக்கே ஒரு விஐபி தான் ஃபைனான்ஸ் பண்ணதா சொல்கிறாங்க.
ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்கை தான் இப்போதைக்கு தொட்டிருக்கு. மிகப்பெரிய பனிமலை வந்து Kodambakkam த்தில் ஒளிஞ்சிருக்கு. இந்த ட்ரக் மாஃப் மிகப்பெரிய பனிமலை, பெரிய ஐஸ் கட்டி மறைஞ்சிருக்கு.
மிகப்பெரிய பனிமலையா, ஐஸ் கட்டு, பெரிய ஐஸ் கட்டு, தொண்ணூறு பர்சன்ட் மறைஞ்சிருக்கு.
தொண்ணூறில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மறைஞ்சிருக்கு. இப்போ மாட்டியிருக்கிறது பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கும் கம்மியாக தான் மாட்டிருக்கு.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் Nakeeran Prakash. வணக்கம் சார்.
வணக்கம் சார். தேவேந்திரன் சார் வணக்கம் சார்.
சார், நடிகர் ஸ்ரீகாந்த் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். போதைப் பொருள் பயன்படுத்தியதா கைது செய்யப்பட்டிருக்கார். இதன் விவரம் என்ன சார்? இதன் பின்னணி என்ன?
அதாவது தமிழக திரையுலக வரலாற்றில் இது வரைக்கும் வந்து பல கேஸுகளில் பல நடிகர்கள் கைது கைது செய்யப்பட்டிருக்காங்க. கொலை வழக்குலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே இப்போ தியாகராஜ பாகவதர், எம்ஆர் ராதா சுட்டாங்க அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க. நீலப்படத்தில் எடுத்ததாக வந்து சுமன் வந்து ஒரு காலத்தில் கைது செய்யப்பட்டார். யாரும் வந்து போதை பழக்கத்துக்காக கைது செய்யப்பட்டதே கிடையாது. அந்த வரலாற்றை வந்து நம்ம ஸ்ரீகாந்த் வந்து படைச்சிருக்கார். தமிழ் திரையுலகில் வந்து போதை பழக்கம் வந்து ரொம்ப சாதாரணம், ஸ்ரீகாந்த் வந்து அப்பாவி அப்படின்னு சொல்கிறாரு சீமான். அதே மாதிரி தமிழக திரையுலகத்தில் போதை பழக்கம் வந்து ரொம்ப சாதாரணம் அப்படின்றது வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் விஜய் ஆண்டனி சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, போதை பழக்கம் வந்து திரையுலகில் வந்து ரொம்ப காமன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சட்டப்படி போதைப் பொருட்களை வைப்பதோ போதைப் பொருளை கன்சியூம் பண்ணுறதோ தப்பு. அது கஞ்சாவாக இருந்தாலும் சரி, கொக்கைனாக இருந்தாலும் சரி, ஹெராயினாக இருந்தாலும் சரி. இப்போ அந்த மன்சூர் அலிகான் பையன் மாட்டினானே எம்டிஎம்எம்ஏன்னு டேப்லெட், அந்த ஸ்டாம்ப், அதுவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து வச்சிருக்கிறதும் தப்பு, கன்சியூம் பண்ணுறதும் தப்பு. அதில் ஒரு கிராம் வச்சுருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் தமிழ் திரையுலகோட ரெண்டு ஜாம்பவான்கள் வந்து தமிழ் திரையுலகில் போதை பழக்கம் இருக்குது, பரவலாக இருக்குது, அதில் மாட்டின ஸ்ரீகாந்த் வந்து அப்பாவின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நியாயம்னே தெரியல. இப்போ நீங்கள் பப்ளிக்லேயே வந்து நீங்கள் போதைப் பொருளை வச்சுருந்தா தப்பு. நீங்கள் யாராக வேணா இருக்கட்டும், நடிகராக இருக்க வேணாம், நீங்கள் யாராக வேணா இருங்க, பெரிய டாக்டராக இருங்க, பொலிட்டீஷியனாக இருங்க, யாராக வேணா இருங்க, போதைப் பொருளை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களை பிடிச்சாங்கன்னா கண்டம்.
விமான நிலையத்துக்குள்ளே நீங்கள் போதைப் பொருளை எடுத்துகிட்டு போக முடியாது. ஸ்கேனரில் மாட்டினீங்கன்னா இம்மீடியட்டாக அவங்கள தூக்கிடுவாங்க விமான நிலையத்துக்குள்ளே எங்கேயுமே. அதே மாதிரி எங் எந்த பொது இடங்கள்லையும் போதைப் பொருளை வந்து பயன்படுத்துறது தப்பு. இப்போ கும்பமேளா மாதிரி இடங்களில் கஞ்சாவை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு விஷயம். அது ஒரு பக்தி மார்க்கத்தோட உச்சம். கஞ்சாவை நல்லா அடித்தா சிவனை பார்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அதை வந்து அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் சட்டப்படி வந்து போதைப்பொருள் தப்பு. ஆனால் அந்த போதைப்பொருள் வந்து தமிழகத்தின் செலிப்ரிட்டிஸ் ஓட வாக்குமூலம் பிரகாரம் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக யூஸ் ஆகுது. முன்னாடி வந்து தண்ணி அடிக்கிறது தான் ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி அடிக்காத நடிகர்களே இல்லை. தண்ணி அடிச்சுட்டு க பாட்டு எழுதுகிற கவிஞர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஃபுல்லாக தண்ணி தான் எல்லாமே அப்படி தான்
ஏ இது ஒரு காமனாக இருந்திருக்கு இந்த போதைன்ற விஷயம்
இருந்திருக்கு. அது ஒரு போதை. போதைன்னும் போது லிக்வர் அப்படின்றது ஓகே. அதுக்கப்புறம் சிகரெட் பிடிக்கிறது அப்படின்றது அது ஒரு விதமான போதை, நிக்கோட்டின் போதை, அதுவும் ஓகே அதுவும் ஓகே. சினிமா திரைப்படங்கள்லேயே தம் அடிச்சுக்கிட்டு வர்றது போகிறது அதெல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த படத்துலையாவது வந்து ட்ரக் யூஸ் பண்ணுறது வந்து அவங்க காட்டவே முடியாது. சென்சாருக்கு அவங்க தப்பிக்கவும் முடியாது. ட்ரக் யூசேஜ் வந்து நீங்கள் காட்டவே முடியாது. ட்ரக் யூஸ் பண்ணுறக்கூடிய ஆளாக வந்து கதாபாத்திரமாக போட்டால் கூட சினிமாவில் அந்த மாதிரி ட்ரக் யூஸ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சினிமாவில் ஒரு நல்ல கேரக்டராக, நல்ல ஒரு ஐயராத்து பையன் மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் தான் ஸ்ரீகாந்த். ரோஜா கூட்டத்துலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து இருந்த கேரக்டர். அவர் வந்து ட்ரக் யூஸுக்கு வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அவர் மேலே ரெண்டு செக்ஷனில் போடுறாங்க, இன்னொரு வில்லன் நடிகரை வந்து தேடுறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுது.
ம்
இது ரொம்ப ஒரு மோசமான,
எப்படி மாட்டினார் சார்?
அதாவது இவர் மாட்டில் பிரசாத் அப்படின்னு ஒரு சினிமா ப்ரொடியூசர், அவர் வந்து தீங்கிரைன்னு ஒரு படம் எடுக்கிறார். அதோட ப்ரொடியூசர் அவர். அவர் வந்து இவருக்கு வந்து இவர் கதாநாயகனாக நடிக்கிறார் ஸ்ரீகாந்த். ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் என்னமோ சம்பளம் தரணும். அந்த சம்பளத்துக்காக இவர் அவரை கான்டாக்ட் பண்ணுவார், பே பேசுவார், மீட் பண்ணுவாருன்னு. அவர் வந்து கருணாஸோட ஒரு இயக்கத்தில் இருந்தார், டிஃபெண்டர் அப்படின்னு ஒரு இயக்கம். அது வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ஊரார் சொத்தை ஆட்டையை போடுறது அப்படின்றது. பிரசாத், அஜய் வாண்டையார் அப்படின்னு ஒரு கேரக்டரு. இவங்கெல்லாம் வந்து எல்லா சட்டவிரோதமான காரியங்களையும் பண்ணுவாங்க. கருணாஸ் தான் அதுக்கு தலைமை. டிஃபெண்டர் அப்படின்னு அந்த குரூப்பு. அந்த குரூப்லேருந்து பிரிஞ்சு இவங்க பாண்டவாஸ் அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்க. பாண்டவாஸ் வந்து அதே மாதிரி டிஃபெண்டர் மாதிரி ஒரு குரூப்பு. அப்போது அந்த குரூப்பு நடத்துகிற மீட்டிங் எல்லாத்துலேயும் வந்து அண்ணன் ஸ்ரீகாந்த் வந்து இந்த சம்பள பாக்கியை கேட்டு வரும்பொழுது அவரும் வருவார். ஒரு நாள் இவங்க எல்லாரும் தண்ணி அடிப்பாங்க, ரைட்டுங்களா? அப்படி தண்ணி அடித்து தகராறு ஆனது தான் இந்த பிரச்சனையோட இனிஷியேஷன். அப்படி ஒரு நாள் தண்ணி அடிக்கும்போது ஃபுல் போதையாகி இவர் மட்டையாகி விழுறாரு ஸ்ரீகாந்த். அப்போது என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, எனக்கு இந்த போதை இறங்கிறதுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு இவர் வந்து பிரசாத் கிட்ட கேட்குறாரு. பிரசாத் வந்து ஒரு மருந்து கொடுக்குறாரு, அது வந்து கொக்கைன்.
போதை இறங்குறதுக்கு எப்படி அது இதாகும்?
அதை வச்சு உறிஞ்சினோடனே இவர் ராஜ போதைக்கு போயிட்டார் ஸ்ரீகாந்த். மறுநாள் காலைல ஏஞ்சோடனே, நேற்று கொடுத்த மருந்து நல்லா இருந்தது, அந்த மருந்து திரும்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கு. அப்புறம் அப்படியே பழக்கமாகுது. இது இவங்க வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து கொக்கைன் வாங்கியிருக்கார். அவர் வாங்கினது வந்து பிரதீப்னு ஒரு பையன்கிட்ட வாங்கியிருக்காரு. அவன் பெங்களூர்கார பையன். அதுக்கப்புறம் அவன் யார்கிட்ட அவனை பிடிச்சி போலீஸ் விசாரிக்கும்போது அவன் வந்து கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படின்றவங்கிட்ட தான் வாங்கினான். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னால், பிரதீப்பும் ஜானும் கொக்கைன் ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அதே பிரசாத் கிட்ட நீங்கள் வாங்கினீங்க ஒரு கிராம் கொக்கைன் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் கை மாற்றுறதுலே நாலாயிரம் ரூபாய் போயிடும். இதுதான் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். அதை வந்து இவர் வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணுறாரு. டு the tune of ஒரு செவன் லேக்ஸ், ஏழு லட்ச ரூபாய்க்கு ஸ்ரீகாந்த் வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் வில்லன் நடிகர் ஒரு பையன், அவனும் பிரசாத்தோடு சேர்ந்து வாங்கியிருக்காங்க. பிரசாத்தோடு பிரசாத் வந்து சாரி ஸ்ரீகாந்தோட சேர்ந்து வாங்கியிருக்காங்க. ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணுறதுல பெட்டரான பர்சன். அவரோட பார்ட்டிக்கு வந்து நமிதா, த்ரிஷா இவங்கெல்லாம் கூட வந்திருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த போதைப் பொருளோட லிங்க்கில் இருக்காங்களா அப்படின்றது வந்து இப்போ போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ இதில் இன்னொரு நடிகருக்கும் தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடுறாங்க.
அதான் வில்லன் நடிகர் ஒருத்தர், அவருக்கு வந்து இதில் சம்மந்தம் இருக்கா அப்படின்றது. மொத்தம் ஒரு பத்து தனிப்படை அமைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய மேட்ரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மாதிரி போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய மேட்ரு. இது வரைக்கும் தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்ததே கிடையாது. போதைப் பொருளில் வந்து மாட்டினாங்க போனாங்க அப்படின்னு நியூஸ் வந்ததே கிடையாது.
எப்படி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்தாங்க போலீஸ்?
அதாவது இவங்க அந்த டிஃபெண்டர் இதுலேருந்து பாண்டவாஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து நுங்கம்பாக்கத்தில் ஒரு பாரில் வந்து பார்ட்டி வைக்கிறாங்க. பார்ட்டி வச்சு டான்ஸ் ஆடும்போது ஒரு தகராறு வருது. அந்த தகராறில் வந்து பிரசாத் டீம் வந்து ஒரு முன்னாள் ஏடிஎஸ்பி பையனை அடிக்குது. அவன் பயங்கரமாக காயப்பட்ட உடனே சண்டை பார்லேயே நடக்குது. பாரையே அடித்து உடைக்கிறாங்க இவங்க. அடித்து உடைச்ச உடனே தூண்டில் ராஜான்னு ஒரு கேரக்டர், அவர் ஒரு தூண்டில் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்றை வந்து ஈசிஆரில் நடத்துகிறாரு. அந்த தூண்டில் ராஜா தான் மெயின். அவர் வந்து இந்த தென் மாவட்ட ரவுடிகள்லாம் இருக்காங்க இல்லையா, பெரிய ரவுடிகள் எல்லாமே அசம்பிள் ஆகிற இடம் அங்கே. ரைட்டா? இது எல்லாமே ட்ரக் புஷிங் தான், இது எல்லாமே ட்ரக்கு தான். மிக ரொம்ப பெரிய இடங்களில் வந்து இந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த பார் தகராறு வந்து பெருசாக நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் ஆகுது. இப்போது அஜய் வாண்டையார் போயிட்டு கத்துறாரு, சவுண்டு விடுறாரு, எப்படி எங்கள் ஆட்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படி இப்படின்ற மாதிரி. அப்போ ஃபஸ்ட்டு பிரசாத்தை தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பிரசாத் வந்து ஏடிஎம்கே ஐடி விங்கோடைய டிஸ்ட்ரிக்ட் ஜாயிண்ட் செக்ரட்டரியாக இருக்கார். அவர் ஏடிஎம்கே ஐடி விங்கன்றனால தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு அவரோட கான்டாக்ட் எல்லாத்தையும் இது பண்ணி பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் எல்லாரும் வராங்க. இதை வந்து அப்போது இவனுக்கு வந்து ட்ரக்கோட ரிலேட் இருக்குன்னு ஒரு சந்தேகம் வருது போலீஸ்க்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவன் வீட்டுக்கு போய் சோதனை போடுறாங்க. பிரசாத்தோட வீட்டுக்கு போய் சோதனை போடுறாங்க. உங்கள் வீட்டில் ட்ரக் இருந்ததுன்னா ஒரு லிக்விட் இருக்குது போலீஸ்கிட்ட. அவங்க வந்து அந்த லிக்விடில் போட்டாங்கன்னா ப்ளூ கலரில் மாறினா அது கொக்கைன், நீல கலரில் மாறினா அது ஹெரோயின், மற்ற ஏதோ ஒரு கலர்லாம் இருக்குது,
ஒரு கலருக்கு ஒவ்வொரு போதை
போதை இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பிரசாத் வீட்டில் சோதனை போட்டப்போ இருந்த மிச்ச சொச்ச பவுடர்களில் கொக்கைன் இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி அவனுக்கு கொக்கைன் வந்ததுன்னா, எனக்கு பிரதீப் மூலமாக வந்தது, ஜான் மூலமாக வந்ததுன்னு. நீ யாருக்கெல்லாம் அவன் கொடுத்துருக்க அப்படின்னும்போது ஸ்ரீகாந்த் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போய் சோதனை போடுறாங்க. ஸ்ரீகாந்த் வீட்லேயும் கொக்கைன் இருந்திருக்கு. அந்த லிக்விட் போட்டு பார்த்தப்போ அது ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ ஸ்ரீகாந்தை தூக்குறாங்க. ஸ்ரீகாந்த் கிட்ட விசாரிக்கும் போது நிறைய நடிகர் நடிகைகள் பேரை அவன் சொல்கிறான்,
யார் யார்?
நிறைய பேரை சொல்கிறான். இன்னும் அதை வெளியில் விடாமல் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக அது வரும். எப்படி கேரளாவில் வந்து ஹேமா கமிட்டின்னு ஒன்று வந்தப்போ நடிகர் நடிகைகள் எல்லாரையும் செக்ஸில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்றத வந்து ஒரு பெரிய ராக்கெட்டாக எக்ஸ்போஸ் ஆச்சு. பெரிய பெரிய ஆட்கள், முகேஷ் மாதிரி சிபிஎம்க்கு ரொம்ப ரிலேட்டடாக இருந்த ஆட்கள், அது வரைக்கும் யோகியன்னு சொல்லப்பட்ட பல நடிகர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பெண்ணையும் வந்து எப்படி செக்ஷுவலாக உபயோகப்படுத்துகிறாங்க, எப்படி மீ டூவில் வந்து சின்மயி சொல்லிச்சோ அந்த மாதிரி அங்கே எல்லாருமே சொல்ல அது ஒரு பெரிய ராக்கெட்டாக வெடிச்சுது. அந்த மாதிரி இந்த பிரசாத் ஸ்ரீகாந்த் இந்த நெக்ஸஸ் எப்படின்றது தான் இப்போது புலனாய்வு.
நெக்ஸஸ் ஏன் எப்படி நெக்ஸஸ்னா இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, இருக்காங்க.
நெக்ஸஸ் கனெக்ட் கனெக்ஷன். ஆமாம், நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அதாவது இப்போது என் என்னோடய பசங்கள்லாம் கூட சினிமாவில் இருக்காங்க. அவங்க வீட்டிலாம் கூட நான் விசாரிப்பேன். விசாரிக்கும்பொழுது அவங்க சொல்லக்கூடியது வந்து சினிமாவில் போதை இல்லாமல் இல்லை, எல்லாரும் போதை யூஸ் பண்ணுறாங்க. வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுனா விதை, விதைன்னா கஞ்சா. வீடு யூஸ் பண்ணாத ஆட்களே ஒரு செட்டு வந்து வீடு யூஸ் பண்ணும், ரைட்டுங்களா? ஒரு செட்டு அதில் வந்து இப்போ இயக்குனர் பாலாவெல்லாம் சொல்லுவாங்க வீடை யூஸ் பண்ணக்கூடிய ஆளுன்ற மாதிரி. இன்னொரு நடிகர் இருக்கார், அவங்க அப்பா எல்லா அஷ்டாவதானின்னு சொல்லக்கூடிய மிக ஒழுக்கமான ஒரு ஆள். அவர் திமுகலாம் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், எல்லாருமாவாக இருந்தவர். அவங்க பையன் வந்து முழுக்க ட்ரக் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் என்னவாங்க. சுசித்ரா லீக்ஸ்ன்னு ஒரு லீக்ஸ் வந்து ஒரு பாடகி வந்து லீக் பண்ணாங்க. அப்போது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து சூப்பர் ஸ்டாராக வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவரை பற்றி ரொம்ப மோசமாக அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ட்ரக் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், இப்போ தான் ராஜ்யசபா எம்பி ஆனார், அவரை பற்றியும் அவரும் ட்ரக் யூஸ் பண்ணுவாருன்னா அந்த சுசித்ரா லீக்ஸில் வந்து அந்த பொம்பளை வந்து குற்றம் சாட்டுது. இது மாதிரி ஸ்ரீரெட்டி அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து ஏற்கனவே என்னை வந்து படுக்க வச்சு கொக்கைனை வந்து என் உதட்டில் தடங்கு தடவுனாங்க அப்படின்னு அந்த பொண்ணு அளித்த பேட்டியில் சொல்லிகிட்ருக்கு. இந்த பரவலாக பல பேட்டிகள் வந்து இந்த மாதிரி போதைப் பொருட்களை பற்றி வெளியில் வந்தாலும் அது வந்து ஒரு காங்க்ரீட்டான சயின்டிஃபிக் எவிடன்ஸாக வரல. முதல் முறையாக அது ஒரு காங்க்ரீட்டான சயின்டிஃபிக் எவிடன்ஸாக வந்து பிரசாத் மூலமாக வெளியில் வந்திருக்கு. பிரசாத் மூலமாக வெளியில் வந்தோன்னா அதை வந்து போலீஸ் எடுத்து அதை வந்து சயின்டிஃபிக்காக அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. ஒரு லிக்விடை கொண்டு போய் வச்சு அவங்க வீட்டில் துகள்களை எடுத்து அந்த துகள்கள்லாம் கொக்கைன் அப்படின்றத வந்து ப்ரூஃப் பண்ணுறாங்க. இப்போ கொக்கைன் யூசேஜ் வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் அண்ணா நகரில் டிசியாக இருக்கார். அவர் அவர்கிட்ட ஒரு ஐநூறு கிராமோ அறநூறு கிராமோ கொக்கைன் மாட்டுது. அதை எடுத்துன்னு போயிட்டு வேளச்சேரியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டு ஐஆர்எஸ் அஃபிஷியல்ஸ் எல்லாருக்கும் அந்த கொக்கைனை கொடுத்துட்டு அவங்க ஒரு டீமாக ஒரு பத்திரிகையாளரோடு சேர்ந்து அவங்க வந்து ஒரு டீமாக உட்காந்துக்கிட்டு சென்னை நகரில் இருக்க பில்டர்ஸ் எல்லாரையும் வந்து ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டி உங்கள் வீட்டில் ரெய்டு வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. மிரட்டினோன்னா அவங்க வந்து அவங்க கேட்குற ரெண்டு கோடியோ மூணு கோடியோ கொண்டு வந்து தரணும். இல்லைன்னா இந்த கொக்கைன் அடிக்டாக இருக்கக்கூடிய இந்த ஐஆர்எஸ் அதிகாரிகளை வச்சு ஒரு ரிப்போர்ட் வந்து பிஜேபிக்கு போட விடுவாங்க. பிஜேபியுடைய மேலிடத்துக்கு ஆட்சிக்கு போட விடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரோக்கில் வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை வச்சு ரெய்டுகளுக்கு போவாங்க. முதல் ரெய்டு போகும்போதே நீ வந்து கேட்ட தொகையை கொடுக்கணும், இல்லைன்னா ரெண்டாவது ரெய்டு போவோம். இப்படி தான் கேரளாவில் ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி ரெய்டுக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு புரோக்கரை வச்சுக்கிறாரு. அவர் போய் கேட்குறாரு, முதல் ரெய்டு வரும்போதே துட்டு கொடு அப்படின்னு கேட்குறாரு. முதல் ரெய்டு வரும்போது துட்டு கொடுக்கலன்ன உடனே ரெண்டாவது ரெய்டு போகுது. உடனே அவர் கேரள லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, இந்த மாதிரி ஒரு புரோக்கர் வந்து கேட்குறான், ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை பேஸ் பண்ணி கேட்குறான் அப்படின்னு ஒன்று இந்த அமலாக்கத்துறை அதிகாரியும் புரோக்கரையும் கொத்தா கேரளா போலீஸ் கைது பண்ணிட்டு. இப்படி இந்த அமலாக்கத்துறை வே வேளச்சேரி அப்பார்ட்மெண்ட்டில் வச்சு விளையாடுற விளையாட்டுக்கு அப்போதைய பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தவரும் உடந்தை. அப்படியும் ஒரு பெரிய சர்க்கிள் வந்து போயிருந்தது. இப்படி ஒரு பொலிட்டிக்கலாக சினிமாட்டிக்காக இதுவாக
இந்த இந்த விஷயத்துல இப்போ அரசியல் பின்புலம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த பிரசாத் வந்து ஏடிஎம்கேல இருந்தவர். அவர் வந்து அதிமுகவுடைய விஐபி பசங்க இருக்காங்க இல்லையா, எல்லாரோடையும் தொடர்பில் இருந்தவர். எல்லா விஐபி பசங்களோடையும் தொடர்பில் இருந்தவர். இப்போ இவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுக்கே ஒரு விஐபி தான் ஃபைனான்ஸ் பண்ணதாக சொல்கிறான். இவர் ஒரு பார் நடத்துகிறாரு, அந்த பாருக்கும் விஐபி தான் ஃபைனான்சஸ், ஏடிஎம்கே விஐபிக்கள் தான் ஃபைனான்ஸ். இவர் ஏடிஎம்கேல ரொம்ப நாளாக இருக்கார், எல்லாரையுமே இவருக்கு தெரியும், இவருக்கு தெரியாத ஆளே கிடையாது. அதனால் இப்போ எல்லாருமே கொஞ்சம் அலறி தான் இருக்காங்க, ரொம்ப மோசமாக அலறி இருக்காங்க எல்லாரும்.
யாரெல்லாம்?
ஏடிஎம்கேல இருக்க எல்லா விஐபிக்களும் அலறல தான் இருக்காங்க.
இப்போ சினிமா துறை சார்ந்த சார், அதுவும் பெரிய நடிகர்களாக புகழ்பெற்ற நடிகர்களாக இருக்கும் பொழுது இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாகவும் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு சப்போர்ட், இன்ஃப்ளூயன்ஸ் இந்த விசாரணைகள் இதெல்லாம் வராதா?
அது பண்ணுவாங்க. அதனால தான் இந்த விசாரணை நேர்மையாக போகுமான்றது பெரிய சந்தேகம். இதில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே ரொம்ப மிகப்பெரிய நடிகர்கள். இப்போ ஒருத்தர் ராஜ்யசபா எம்பி ஆகிறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய நடிகராக இருப்பார். அதே மாதிரி இப்போ வந்து கட்சியை ஒருத்தர் ஆரம்பித்து வராருன்னா அவர் எவ்வளோ பெரிய நடிகராக இருப்பார். அவருக்கு நெருக்கமானவங்க தான் அந்த ஒரு நடிகை சொல்கிறாங்க, ஒல்லிக்குச்சி நடிகை ஒன்று, இன்னொன்று நடிகை குண்டாகிற நடிகை, மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிட்ற நடிகை. ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலாக இருப்பாங்க, அவங்களும் இன்ஃப்ளூயன்ஷியலாக இருப்பாங்க. ட்ரக்கை வச்சுக்கிறதே குற்றம் அப்படின்னும் போது ட்ரக் அடிச் ட்ரக் அடிக்ட்டு அப்படின்ற ஒரு நிலை வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய குற்றம் தானே. அப்போது அவங்க வந்து விசாரணையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, நேரடியாக முதல்வர் குடும்பத்துக்கு நெருக்கமானவங்க காலில் போய் விழுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி போகும். ஆனால் இது வந்து ஒரு சென்னை நகர போலீஸோட முயற்சி வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்கை தான் இப்போதைக்கு தொட்டிருக்கு. மிகப்பெரிய பனிமலை வந்து Kodambakkam த்தில் ஒளிஞ்சிருக்கு. இந்த ட்ரக் மாஃபியா மிகப்பெரிய பனிமலை, பெரிய ஐஸ்கட் மறைஞ்சிருக்கு.
மிகப்பெரிய பனிமலையா, ஐஸ் கட்டு, பெரிய ஐஸ் கட்டு, தொண்ணூறு பர்சன்ட் மறைஞ்சிருக்கு.
தொண்ணூறில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மறைஞ்சிருக்கு. இப்போ மாட்டியிருக்கிறது பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கும் கம்மியாக தான் மாட்டியிருக்கு.
வெளியே எடுப்பாங்களா?
வெளியே எடுப்பாங்க. வெளியே எடுக்கலைன்னா இன்றைக்கி அவங்க வெளியில் எடுக்கலைன்னா நாளைக்கு வந்து சுவிட்சு லீக்ஸு, அந்த லீக்ஸு, இந்த லீக்ஸுன்னு சமூக ஊடகங்கள் வெளியில் எடுக்கும். நிறைய பேர் மாட்டுவாங்க. இதில் வந்து தப்பிக்கவெல்லாம் முடியாது. கேரளாவில் ஹேமா கமிட்டி மாதிரி என்றைக்கோ சின்மயி சொன்ன மீட்டூ வந்து இன்றைக்கி காதல் கனவுகளில் க கண் விழித்தேன் கண் விழித்தேன் அவன் காணவில்லை அப்படின்ற ஒரு பாட்டில் எப்படி வெளியில் பூமராங்கா வெளியில் வந்தது, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வரும். மீட்டூ வந்து சின்மயி சொன்னது வந்து இன்றைக்கி சின்மயி ஏன் பாட வைக்கல, ரெண்டு வருஷமாக ஏன் அந்த அம்மாவுக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்றது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விவாதமாக வந்த மாதிரி மிகப்பெரிய விவாதமாக வரும். அந்த அனல் வந்து எல்லாரையும் தாக்கும். சமூக வலைத்தளங்களை வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போட முடியாது. மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தும். சமூக வலைதளங்கள் பல உண்மைகளையும் வெளியே கொண்டு வரும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா இயக்கம் சேகர் கம்முலா திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.